السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على نبيه المصطفى. أما بعد، فقد قال الله تعالى: ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين. صدق الله العظيم. சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் சஹாபாக்கள் மற்றும் நம் அனைவர்களுக்கும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கை மிகுந்த பெரியோர்களே, சகோதரர்களே, வான்மறை வழியில் வளமான வாழ்வு என்கிற இறைமறை விரிவுரையின் தொடர் 23இல் சூரத்துல் பக்ராவினுடைய 8ஆம் வசனம்தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். இறைவன் குர்ஆனை தொடங்கி 4 ஆயத்துகளில் முஃமின்கள் யார் என்பதை வரையறுத்து காட்டினான். பின்பு 2 ஆயத்துகளிலே காஃபிர்கள் அவர்களை பற்றி இருக்கிற வர்ணனைகளை சொல்லி காண்பித்தான். அடுத்து இறைவன் இந்த இரண்டுக்கும் அப்பாற்பட்ட முனாஃபிகீன் என்கிற நயவஞ்சகக்காரர்கள் இவர்களை பற்றி 13 வசனங்களிலே இறைவன் தெள்ளத் தெளிவாய் அவர்களின் குணங்கள் என்ன, அவர்களுக்கான இழிவு என்ன, அவர்களுக்கான கெட்ட உதாரணம் என்ன, இவைகளையெல்லாம் இறைவன் இங்கே பட்டியலிட்டு காண்பிக்கின்றான். உலகத்தில் முஃமின்கள் சிறந்தவர்கள், காஃபிர்கள் கெட்டவர்கள், ஆனால் முனாஃபிக்கீன்கள் மிக கெட்டவர்கள் என்பதை காட்டத்தான் 4 ஆயத்துகளில் முஃமின்களை கூறிய இறைவன் 2 ஆயத்துகளில் சுருங்கச் சொல்லி விளக்கிச் சொன்ன இறைவன் 13 ஆயத்துகளிலே இவர்களை பற்றி சொல்கிறான் என்றால் இந்த நிஃபாக் என்கிற நயவஞ்சகம் ஆக கொடுமையானது, ஆக குற்றமானது என்பதைத்தான் திருக்குர்ஆன் முழுக்க நம்மால் காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, இறைவன் சொல்கிறான், ஒமினன் நாசி, மக்களிலே சிலர் இப்படியும் இருக்கிறார்கள், மையகூலு சொல்கிறார்கள், ஆமன்னா பில்லா, அல்லாஹுவை நாங்கள் நம்பினோம், வபில் யௌமில் ஆஹிர், மறுமை நாளை நாங்கள் நம்பினோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் வமாஹும் பிமுஃமினீன், அவர்கள் நிச்சயமாக நம்பவே இல்லை என்று அல்லாஹ் இங்கே சொல்லி காண்பிக்கின்றான். யார் அவர்கள்? பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் வாழ்கிற காலம் வரை இந்த முனாஃபிக் என்கிற பேச்சுக்கே இடமில்லை. உலகத்தில் இரண்டே வகைதான். ஒன்று நபிகளை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள், இன்னொன்று நபிகளை மறுக்கின்ற காஃபிர்கள். மூன்றாவது ஒரு கூட்டம் இல்லவே இல்லை. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் வாழுகிற வரை, மக்காவை துறந்து மதீனா செல்கிற வரை இப்படிப்பட்ட பேச்சுக்கே இடமில்லை. அல்லாஹு தஆலா முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு மதீனாவுக்கு செல்லக்கூடிய ஹிஜ்ரத்தில் அனுமதியை தருகிறான். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு செல்கிறார்கள். அங்கே பார்த்தால் இரண்டு கூட்டம் வாழ்ந்தார்கள். அங்கே ஒன்று அவுஸ் என்கிற கூட்டம், இன்னொன்று ஹஸ்ரஜ் என்கிற கூட்டம். இவர்களோ தங்களுடைய மூதாதையர்களான அரபியுடைய முஷ்ரிக்குகளை, அரபி காஃபிர்களை நம்பிக்கொண்டு அவர்களை போன்று சிலைகளை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே மூன்று கூட்டங்களை பெருமானார் காண்கிறார்கள். ஒன்று பனு கைனுகா என்கிற கூட்டம், இவர்கள்தான் ஹஸ்ரஜ் கூட்டம். இன்னொன்று பனு நுலைர், இன்னொன்று பனு குரைலா, இதுதான் அவுசுடைய கூட்டம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களிடத்திலே போய் ஈமானை சொல்ல ஆரம்பிக்கின்றார்கள். இந்த யகூதிகளிலே அப்துல்லாஹ் இப்னு சலாமை தவிர்த்து பெரும்பாலும் யாரும் ஈமான் கொள்ளவில்லை. ஆனாலும் கூட பெருமானாரை கண்டு ஒரு அச்சம் வந்து கொண்டிருந்தது. முஹம்மது நபி அவர்கள் மதீனாவுடைய அரசியலில் அரசியல் தலைவராக நியமிக்கப்பட்டு தங்கள் அரசியலிலே நமக்கும் வாழுகிற உரிமையை கொடுத்திருக்கிறார். இங்கே பொருளாதாரத்தை சேர்க்கும் உரிமை கொடுத்திருக்கிறார். என்றாலும் கூட ஈமானை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பத்ருடைய போர்க்களத்தை கொடுத்தான், மிக பெரும் வெற்றியை கொடுத்தான். இந்த வெற்றிக்கு பின்னால் அவர்கள் பயக்க ஆரம்பித்தார்கள். முஸ்லிம்கள் இவ்வளவு குறைவாக இருந்தும் கூட பெரும் கூட்டத்தை துரத்தி அடித்திருக்கின்றார்கள். இனிமேலும் ஈமானை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உயிருக்கும் உடமைக்கும் அச்சம் வந்து விடுமோ என்கிற பயம் வந்தது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உமிர்தன் உகாத்திலன் நாஸ், எனக்கு இறைவன் பத்ருக்கு பின்னால் சண்டையிடும்படி ஏவி இருக்கிறான். ஹத்தா யகூல லா இலாஹ இல்லல்லாஹ், ஒவ்வொரு மனிதனும் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுகிற வரை நான் போரிட்டுக் கொண்டே இருப்பேன். ஃபைதா காலூஹு, எப்பொழுது மக்கள் சொல்லிவிடுகிறார்களோ, அஸமு மின்னி திமாஹும் வ அம்வாலஹும், இனிமேல் லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு பின்னால் அவர்களுடைய உயிருக்கோ உடமைக்கோ எம்மிலிருந்து எந்த அச்சம் வராது, அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று சொன்ன உடனே ஒரு கூட்டம் வந்தார்கள். யகூதிகள் ஒரு கூட்டம் வந்தார்கள், நசாராக்கள் ஒரு கூட்டம் வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், நாங்களும் ஈமான் கொண்டு விட்டோம். ஆமன்னா பில்லா வபில் யௌமில் ஆகிரி, தாங்கள் சொல்கிற எதுவாக இருந்தாலும் நாங்கள் நம்புகிறோம் என்று தங்கள் நாவுகளால் உண்மைப்படுத்தினார்கள். ஆனால் உள்ளங்கள் நிறக்க தங்கள் பொருளாதாரத்திற்கும் தங்கள் உயிருக்கும் ஆபத்து வராமல் இருக்கத்தான் சொன்னார்களே தவிர உண்மையான உள்ளங்களால் அல்லாஹ்வை நம்பவும் இல்லை, மறுமையை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, வேதங்களை நம்பவும் இல்லை. எனவேதான் ஹிஜ்ரத்துக்கு முன்னால் நிஃபாக் என்கிற பெயரே கிடையாது. ஹிஜ்ரத்துக்கு பிறகு பத்ருடைய வெற்றிக்கு பிறகுதான் இந்த நிஃபாக் என்கிற நயவஞ்சகம் தலைதூக்க ஆரம்பிக்கின்றது. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை விளங்க ஆரம்பித்தார்கள். அல்லாஹ் சொன்னான், யஹ்தருல் முனாஃபிகூன், முனாஃபிக்கீன்கள் பயப்படுகிறார்கள். அன் துனஸ்ஸல அலைஹிம் சூரா, ஒரு சூரா இறங்கி விடுமோ, துனப்பிஹும் பிமா ஃபீ குலூபிஹிம், தங்கள் உள்ளங்களிலே மறைத்திருக்கின்ற குஃப்ரை தாங்கள் யார் என்கிற அடையாளத்தை ஒரு குர்ஆனுடைய வசனம் விளக்கி காண்பித்து விடுமோ என்று அஞ்சுகிற அளவுக்கு முனாஃபிக்கீன்கள் பயப்பட்டு கொண்டிருந்தார்கள். குறிப்பாக அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல், முஅத்தப் இப்னு குஷைர், ஜத் இப்னு கைஸ், இது போன்றவர்களெல்லாம் முனாஃபிக்கீன்களுடைய தலைவர்களாக இருந்து வழிநடத்தி கொண்டிருந்தார்கள். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, இந்த நிலையில்தான் இறைவன் வசனத்தை இறக்கினான். முனாஃபிக்கீன்களே, நீங்கள் வெறும் வாயால் சொல்கிறீர்கள், நீங்கள் வெறும் வாயால் சொல்கிறீர்கள், ஆனால் உங்களுடைய உள்ளமோ அதை மறைத்திருக்கிறது என்று சொல்லிவிட்டு அவருடைய குணங்களை அல்லாஹ் சொல்வான். முதப்தபீன பைன தாலிக் லா இலா ஹாஉலா வலா இலா ஹாஉலா, இப்பக்கம் அப்பக்கம் இல்லாமல் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கிற கூட்டம். முஃமின்களிடத்திலே வந்தால் நாங்களும் முஃமின்கள் என்று சொல்வார்கள், தொழுகுவார்கள், போரிலே கலந்து கொள்வார்கள். ஆனால் காஃபிர்களோடு கலந்து விட்டால் நாங்கள் மூமின்கள்லாம் இல்லை, ஏதோ உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு, மெஜாரிட்டியா இருக்கிறாங்களே என்ன பண்றது என்று குஃப்ரை வெளிப்படுத்துவார்கள். இவர்கள்தான் முனாஃபிக்கீன்கள். எனவேதான் அல்லாஹ் சொல்லும் பொழுது, இதா ஜாஅகல் முனாஃபிகூன் காலூ நஷ்ஹது இன்னக லரசூலுல்லாஹ், நாயகமே, முனாஃபிகீன்கள் உம்மிடம் வந்தால்தான் அல்லாஹ்வை வணங்குவதாக சொல்வார்கள். ஆனால் நிச்சயமாக உங்களை விட்டு போன பிறகு அந்த வார்த்தையை மாற்றி விடுவார்கள். வல்லாஹு யஷ்ஹத் இன்னல் முனாஃபிகீன் லகாதிபூன், அல்லாஹ்வும் சத்தியமிட்டு சொன்னான், முனாஃபிகீன்கள் பொய்யர்கள். அவர்கள் வந்தால் சொல்கிறார்கள், உண்மையில் உள்ளத்தில் ஈமான் இல்லை. ஆனால் ஈமான் என்றால் என்ன தெரியுமா? அல் ஈமான் மஅரிஃபத்தும் பில் கல்ப் வ கவுலும் பில் லிசான் வ அமலும் பில் அர்கான். உள்ளத்தால் நம்புவது, நாவால் மொழிவது, உறுப்புகளால் அமல் செய்வது. இந்த அமலை விட்டுவிட்ட காரணத்தினாலே இறைவனை அவர்களை அடையாளம் கண்டான், நபிக்கு அறிவித்தான். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாஹிபு சிர் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு பட்டியலை கொடுத்தார்கள். இவர்களெல்லாம் முனாஃபிக்குங்கிற பட்டியலை பெருமானார் கொடுத்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, இங்கே நாம் விளங்க வேண்டிய இரண்டு விஷயம் என்ன தெரியுமா?
நிஃபாக், நயவஞ்சகம் இரண்டு உள்ளது. ஒன்று கொள்கை ரீதியான நயவஞ்சகம், இன்னொன்று அமல் ரீதியான நயவஞ்சகம். கொள்கை ரீதியான நயவஞ்சகம் என்ன? அல்லாஹ்வை இல்லை என்று உள்ளத்தால் வைத்துக்கொண்டு வாயால் சொல்வது, நானும் அல்லாஹ்வை நம்புறேன், உள்ளம் சொல்கிறது நான் காஃபிர் என்று. இதுதான் நரகத்தில் சேர்க்கின்ற முனாஃபிக் என்பது. இரண்டாவது இருக்கிறதே அமலி நிஃபாக், செயல் ரீதியான நயவஞ்சகம். என்ன தெரியுமா? பெருமானார் சொன்னாங்க, இதா ஹத்தஸ கதிப, அவன் பேசினால் பொய் சொல்வான். வைதா வஅத அஹ்லஃப, வாக்களித்தால் மாறு செய்வான். வைதா துமின ஹான, நம்பிக்கை வைத்தால் மோசடி செய்வான். வைதா ஹாசம ஃபஜர, அவர் தர்க்கத்துக்கு சென்றால் தர்க்கம் செய்தால் விவாதம் செய்தால் திட்டிவிட்டு போய்விடுவான். இப்படிப்பட்டவர்கள் முஃமின்கள். இவர்கள் பழிப்புக்குரியவர்கள், இவர்கள் பாவிகள், ஆனால் நரகத்திற்கு செல்ல மாட்டார்கள். கணித்துக்குரிய பெருமக்களே, முஃமின்கள்ல ரெண்டு வகை இருக்குங்க. ஒரு மூமின் இருக்கிறார், அல்லாஹ் அவரை பிரியப்படுகிறான், அல்லாஹ் அவரை பொறுப்பெடுக்கிறான். அவர் யார் தெரியுமா? ஈமானோடு இறுதி வரை வாழ்பவர். இன்னொரு மூமின் இருக்கிறார், அவர் அல்லாஹ் பிரியப்படுறதும் இல்லை, அல்லாஹ் பொறுப்பெடுக்கிறதும் இல்லை. யார் கடைசி நேரத்தில் ஈமானை விடுகிறாரோ இந்த மூமின். அதே போன்று காஃபிர்கள்ல ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒரு காஃபிர் அல்லாஹ் நிச்சயமாக தண்டிப்பான். யார் தெரியுமா? குஃப்ரிலே வாழ்ந்து குஃப்ரிலே மரணிக்கின்றவன். இன்னொரு காஃபிருக்கு தண்டனையே இல்லை. ஏன் என்றால் அவன் குஃப்ரை விட்டு மீண்டு இஸ்லாத்துக்கு வந்து விடுகிறார். சங்கைக்குரிய பெருமக்களே, அபூ ரசீன் என்ற சஹாபி நபியிடத்திலே போய் உட்கார்ந்திருக்கிற பொழுது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூ ரசீனே, நானும் நீங்களும் இன்ஷா அல்லாஹ் சுவைகள் மாறாத ஒரு பாலை குடிப்போம், சொர்க்கத்திலே குடிப்போம் என்று பெருமானார் சொன்னாங்க. அப்ப சஹாபி அபூ ரசீன் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், மௌத்தாயிட்டா அல்லாஹ் எப்படி எழுப்புவான்னு கேட்டாங்க. சொன்னாங்க ரசூலுல்லாஹ் அவங்க, ஏப்பா ஒரு நிலம் இருக்கிறது, தரிசு நிலம், தரிசு நிலத்தில் போயிட்டு இருக்கிற, திடீர்னு பார்த்தா அதில் செடிகள் வளர்கிறது, திடீரென்று தரிசாக மாறுகிறது, திடீரென்று மழை பெய்து விட்டால் செடிகளை வளர்க்கின்றது. மௌத்தாகின பூமி உயிராகிறது, உயிராகிய பூமி மௌத்தாகிறது. பூமியே மாறும் பொழுது ரப்புல் ஆலமீன் நம்மை மௌத்தாக்கி விட்டு எழுப்பாட்ட மாட்டானா என்று பெருமானார் கேட்டாங்க. இப்ப கேட்டார் சஹாபி, யா ரசூலுல்லாஹ், நான் மூமின் தான் என்று எப்படி வழங்கிறது? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு அமல் செஞ்சுட்டு இது நல்ல அமல், அல்லாஹ் நன்மை கொடுப்பான் அப்படின்னு நம்பிட்டு ஒரு பாவம் செஞ்சுட்டு இது கெட்ட அமல், அல்லாஹ் தண்டிப்பான், மன்னிச்சிருவான் என்று அல்லாஹுவை பரிபூர்ணமாக நம்பினால் நீதான் முஃமின் என்கிற அடையாளத்தை பெருமானார் சொல்லி கொடுத்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, முனாஃபிக்கு உதாரணம் சொல்லட்டுமா? முனாஃபிக் ஒரு முயல் மாதிரி. முயலை பார்த்தீங்கன்னா காட்டில் போய் குழி தோண்டும், குழி தோண்டி குழி தோண்டி நல்ல ஆழமாக குழி தோண்டிட்டு மேலே மண்ணை போட்டு போயிடும். வெளியே பார்த்தா மண், உள்ளே பார்த்தா குழி. அதே மாதிரி வெளியில் பார்த்தா நாக்கில் அல்லாஹ், ரசூல், கிதாப், வேதங்கள், மறுமை நம்புறோம் நம்புறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள எல்லாம் குஃபுர் இருக்கும், மண்களை போன்று இருட்டாக குஃபுர் இருக்கும். இவர்கள் தான் முனாஃபிக்கீன்கள். அல்லாஹு தஆலா நிஃபாக்கை வழங்கும் பாக்கியத்தை நமக்கெல்லாம் தருவானாக. இறைவன் விவரிக்கப் போகின்ற இந்த 13 வசனங்களிலே அல்லாஹ் முனாஃபிக்கு யார், அவர்களுடைய அடையாளங்கள் என்ன, அவர்களுடைய இழிவுகள் என்ன, அல்லாஹ் அவர்களை எப்படியெல்லாம் கேவலப்படுத்துகிறான், அவர்களுக்கான கெட்ட உதாரணம் என்ன என்பதெல்லாம் வகைபிரிக்கின்றான். மென்மேலும் ஆயத்துகளிலே இவர்களை பற்றி சிந்தித்து இப்படிப்பட்ட கூட்டத்தை விட்டு நாம் முற்றிலுமாக வெளியாகி உண்மை முஃமின்களாகவே வாழ்ந்து உண்மை முஃமின்களாகவே மரணிக்கும் அற்புதமான ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.